அதாவது நாங்கள் இப்பவும் சொல்கிறோம், அண்ணன் OPS அவர்கள்ட்ட நீங்கள் ஒரு பேட்டி கேட்கும்போது AIADMK வரலாறு தனித்த ஆட்சி தான்ட்டார். அதெல்லாம் OPS அண்ணன் பின்வாங்கலை.
இன்னைக்கு கேக்குறாங்க சார்.
edappadi palanisamy இன்னைக்கு அவர் வந்து சில, அதான் சொன்னார்ல, சில விஷயங்கள் சொல்ல முடியும், சில விஷயங்கள் பேசப்படும். அதான் பாஜகவுக்கு செக் வச்சிருக்காருன்னு சொல்லியிருக்காங்கல்ல. இன்னைக்கு நடந்த கூட்டத்தில் அண்ணன் OPS அவர்களுடைய ஸ்பீச்சு பாஜகவுக்கு கொடுக்கக்கூடிய செக். இந்த 2 மாதத்துக்குள்ளே பாஜக நல்ல முடிவு எடுக்கணும். கட்சியை ஒருங்கிணைக்கிறதுக்கு சில இந்த சிண்டு முடிகிற வேலைகளெல்லாம் விட்டுக்கிட்டு ஒழுங்காக கட்சியை ஒருங்கிணைக்கிறதுக்கு ஒழுங்கான முடிவு எடுக்கணும் தேர்தல் கமிஷன் மூலமாக. இல்லைன்னா செப்டம்பர் 4 தொண்டர்களின் விருப்பத்துக்கு எதிராக NDA விட்டு வெளியில் வருவோம், களத்தை காணுவோம். அதுதான் எங்களுடைய தொண்டர்களுடைய கோரிக்கை. நீங்கள் என்ன நினச்சிக்கிறீங்களோ அது நடக்குங்கிறார்.
இல்ல,
நாங்கள் நினைக்கிறது NDA விட்டு வெளியில் வரணுங்கிறது சொல்கிறோம். NDAக்கு தலைவர் எப்போ edappadi palanisamy, நம்ம கட்சி அபகரித்த ஒரு edappadi palanisamy தலைவராக நியமிக்கப்பட்டார் அமித்ஷாவால். அந்த அமித்ஷாவையும் தூக்கி அடிங்க, edappadi palanisamy தூக்கி அடிங்க, நம்ம மக்களை சந்திப்போங்கிறோம். அதான் எங்களுடைய வருவார், எங்கே வராமல் போகிறார்?
அதுக்குதான் முன் வர மாட்டேன்றாரே OPS.
தொண்டர்களுக்கான தலைவர் தானே, வருவார், கொஞ்சம் கொஞ்சமாக வருவார். பொதுவாக தான் காய் நிறுத்துவார். அவரை பொறுத்த வரைக்கும் எடுத்த கவுத்தன்னு அடிக்க மாட்டார். அதுக்கு தான் இந்த 2 மாத காலம் பாஜகவுக்கு செக்.